பிரான்சில் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் டிசம்பர் மாதத்தில் வழமையை விட முன்கூட்டியே தங்களது ஓய்வூதிய பணத்தை பெற உள்ளனர். கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு என கொண்டாட்டங்களை முன்னிட்டு அரசு ஊழியர்களுக்கு முன்கூட்டியே ஓய்வூதியத்தை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. புத்தாண்டு போன்ற பெரிய செலவுகளை சமாளிக்க இந்த முன்கூட்டியே பணம் மிகவும் உதவியாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பொதுவாக மூன்று தசம் எட்டு மில்லியன் ஓய்வூதியதாரர்கள் மாதத்தின் கடைசி நாட்களான இருபத்தி ஏழு முதல் முப்பதாம் திகதிக்குள் பெறுவது வழக்கமாகும். சர்வீஸ் பப்ளிக் எஃப்ஆர் தகவலுக்கு அமைய இதுவே ஆண்டின் தொடக்கத்தில் இருந்த நடைமுறையாக இருந்து வருகிறது. ஆனால் டிசம்பர் மாதம் ஒரு விதிவிலக்காக அமையும். இது மாதத்தில் அரசு ஊழியர்கள் தங்களது ஓய்வூதிய தொகையை டிசம்பர் இருபத்தி மூன்றாம் திகதி முதல் பெற்றுக்கொள்ளலாம். இது கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு சற்று நெருக்கமான திகதி என்றாலும் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கான செலவுகளை சமாளிக்க இந்த முன்கூட்டியே பணம் பெரும் பயனுள்ளதாக இருக்கும். முக்கிய நிதியான தேசிய முதியோர் காப்பீட்டு நிதி மூலம் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு அடுத்த மாதத்தின் ஒன்பதாம் திகதி பணம் செலுத்தப்படுவது வழக்கமாகும். டிசம்பர் மாதத்திற்கான கொடுப்பனவு எதிர்வரும் ஒன்பதாம் திகதி வழங்கப்படும். அதே நேரத்தில் அஜிக் அல்கோவால் வழங்கப்படும் துணை ஓய்வூதியம் முதலாம் திகதி வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.